அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். செப்பனியா தீர்க்கதரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். சில சமயத்திலே நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வராத சமயத்திலே, ஆண்டவரே இப்படி நான் போராடி போராடி ஜெபிக்கிறேனே, என்னுடைய ஜெபத்தை கேளும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற போது, நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிற சமயத்தில் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, சில சமயத்தில் நம்முடைய ஜெபம் சரியாக இருந்தாலும் என்ன தவறு செய்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோசுவாவும் அவனுடைய படையும் ஒரு சிறிய பட்டணமாகிய ஆயி பட்டணத்துக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகிறார்கள். 3000 பேர் இருந்தாலே ஜெயித்து விடலாம். ஆனால் அந்த இடத்துல அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை, தோற்று திரும்புகிறார்கள். என்னவென்று ஆண்டவர் சமூகத்திலே உட்கார்ந்து தங்களை ஆராய்ந்த போது ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்குள்ளே ஆகான் என்கிற ஒருவன் யூதா புத்திரரிலே இருக்கிறான், அவன் சாபத்தீடானதிலே எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி. அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் மத்தியிலே அற்புதம் செய்வேன் என்று சொல்லி. யோசுவா ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே விழுந்து கிடக்கிறான், வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, ஆ ஆண்டவரே என்னவானது புலம்புகிறான். அவன் எதிர்பார்த்த வெற்றி வரவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், சாபத்தீடானதிலே எடுத்துக்கொண்டவர்கள் உங்களிடத்திலே உண்டு என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, சில சமயம் நாம் வெற்றி காண வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து எங்கு தவறு செய்கிறோம் என்று சொல்லி அந்த தவறை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அந்த தவறை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்மை அறியாமல் நாமே ஏதோ ஒரு சிறு சிறு தவறுகளை செய்து கொண்டிருப்போமானால் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னை மாற்றிக்கொள்கிறேன் என்று நாம் அர்ப்பணித்து அதை மாற்றிக்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு வெற்றி கொடுப்பார். இங்கு யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் அப்படி அந்த சாபத்தீடானதை அவர்களிடத்திலிருந்து, அந்த பாவமான காரியத்தை, அந்த மீறுதலான காரியத்தை அவர்களிடத்திலிருந்து அகற்றின போது அந்த ஆயி பட்டணத்தை போய் எளிதாக ஜெயித்து விட்டு வருகிறார்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக்கொள்ளும் போது ஆண்டவர் நம் மீது மனம் இறங்குகிறார். நாம் செய்த அத்தனை தவறுகளை மன்னித்து நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலை கொடுத்து நாம் எங்கு தவறினோம் என்பதை நமக்கு உணர்த்தி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவர் எப்பொழுதும் ஆவலுள்ளவராய் நின்று கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு ஏன் பதில் வரவில்லை என்று சொல்லி நாம் திரும்ப திரும்ப நொந்து கொள்வதை விட்டுவிட்டு ஆண்டவரே, என்னுடைய தவறு என்ன என்று காண்பியும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நாம் விழுந்து கிடக்கும்போது நம்முடைய தவறுகளை உணர்த்துவார். நாம் திரும்ப வெற்றி பெறும்படி, நாம் திரும்ப ஆண்டவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படி அவர் நமக்கு உதவி செய்வார். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களை உய்த்து ஆராய்ந்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு நிச்சயமாகவே பதில் தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.